அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு அமல், ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு அமல். இதை பலரும் ஓதி பல விஷயத்துக்காக, அவங்களுடைய பலவித தேவைகளுக்காக, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தேவைகளுக்காக ஓதி பலன் கண்ட அவங்களுடைய தேவைகள் நிறைவேறி அனுபவபூர்வமானது, சோதிக்கப்பட்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா நிறைய அமல்கள் நாம் செய்கிறோம்ல, அதில் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே சில அமல்கள் வந்து நமக்கு கை கொடுக்கும். அந்த அமல்களை ஓதுன அமல்களாக எடுத்து உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் எந்த அமலை வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதில் நீங்கள் எதை வேணாலும் ஓதலாம். மொத்தம் நான் இதில் 5, அதாவது 6 நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று பெரிய சூறாவாக இருக்கிறதுனால அதை நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷனாக எடுத்து ஒரு நாளில் ஓத முடிஞ்சால் ஓதலாம், இல்லாட்டி 2 நாள் 3 நாள் டைம் எடுத்து நீங்கள் ஓதுறீங்க. அப்படி இல்லை எனக்கு அவசரமான விஷயம் அப்படின்னா நான் சொல்கிற இந்த 5ஐயும் நீங்கள் ஓதி பாருங்கள். அதாவது இந்த 5ல் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம். இல்லை நான் இதை ஓதுறேன், இல்லை நான் இதை ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் இந்த 5ல் நீங்கள் எதை வேணாலும் ஓதுங்க. உங்களுக்கு நிறைவாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக, எந்த ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த தேவை உங்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹுடைய கிருபையினால அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும், அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ நல்ல ஒரு தொழிலுக்காக ஆசைப்பட்டு நீங்கள் இந்த அமல் செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வருமானத்தில் அபிவிருத்தி ஏற்படணும், பணம் எனக்கு அதிகமாகணும், கடன் பிரச்சனை தீரணும், நல்ல முறையில் திருமணம் நடக்கணும், கஷ்டமாக இருக்குது கடன்களால், பணம் இல்லாதனால சில ஆசைகள் இருக்குது, அந்த ஆசைகள் நிறைவேற்றணும், இந்த மாதிரி ஹலாலான எந்த மாதிரியான தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா அந்த தேவைகளை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். கண்டிப்பாக இது ரொம்ப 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 அனுபவபூர்வமான ஒரு அமல். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னு வரிசையாக நம்ம பார்க்கலாம். அது எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயே போட்டுடுறேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு லா இலாஹ இல்லல்லா மலிகுல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லா மலிகுல் ஹக்குல் முபீன். இது எல்லோருக்குமே அதிகப்படியாக தெரியக்கூடிய ஒரு வார்த்தை தான்.
இதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. ஏன்னா இதுல ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ற வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அல்லாஹ் தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் அப்படின்னு நாம முதன்மையா அவனுடைய பேரை நாம சொல்லிடுறோம். அல்லாஹ் நீ தான் தகுதியானவன், உனக்கு இணைய யாருமே கிடையாது அப்படிங்கிறத உண்மைப்படுத்துற விதமா வரக்கூடிய வார்த்தை. மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படிங்கும் பொழுது அவன் தான் சத்தியமான நிரந்தரமான ஒரு அரசனா இருக்கான். அது உண்மையான ஒரு விஷயம். அல்லாஹ் தான் எல்லாவற்றிற்கும் அரசன். அவன் தான் எல்லாற்றுக்குமே ஆட்சி புரியக்கூடிய தகுதி அந்த ரப்புக்கு தான் இருக்கு. நாம அவனுடைய அடிமைகள் தான். நம்மளுடைய எஜமான்ட்ட நாம சில விஷயங்களை அல்லாஹ்விடத்துல பணிவோட நாம கேட்கிறோம். அப்போ அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா கொடுக்காம இருக்கவே மாட்டான். இது முதல்ல ஒரு இருக்கு. இதை நீங்க ஓதுறதா இருந்தா ஓதலாம். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா ஒரு சூரா. இந்த சூறாவை நீங்க ஃபஜர்ல மற்றும் மகரிப்ல இந்த ரெண்டு தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு சூறாவை நீங்க ஓதணும். அது என்ன சூறா அப்படின்னா சூரா குரைஷ். சூரா குரைஷை நீங்க ஃபஜர்லயும் மகரிப்லயும் நீங்க தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதணும். அப்படின்னா தொழுகையை நீங்க வளமா ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்றேன். பொதுவாகவே எந்த ஒரு அமலா இருந்தாலும் சரி, நாம தொழுகையோடு அல்லாஹ் அழைக்கும் பொழுது அது விரைவாக அந்த விஷயம் நமக்கு நடக்கும். உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், உங்க தொழில இருக்கக்கூடிய சிரமங்களா இருக்கட்டும், கவலை கஷ்டங்கள் எல்லாமே சரி, உங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்ல நிலைக்கு கொண்டு போறதுக்கு இந்த ஒரு அமல் ரொம்ப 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 உதவியான ஒரு அமலா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய அந்த இரண்டு ஆயத்துக்கள் இரண்டு வரிக்குமே அந்த வாழ்வாதாரத்தை நினைச்சும் உங்களுடைய சிரமங்கள், அது கடன் சிரமமா இருக்கலாம், நோயினால சிரமப்படலாம், இல்லை வேற ஏதாச்சும் தேவைகளால சிரமப்படலாம், எந்த மாதிரி தேவைகளா இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க அந்த ஒரு வார்த்தைகளை நீங்க மனசுலார நீங்க நினைச்சுக்கிட்டு ஓதுங்க. ரொம்ப எளிமையான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இதை நீங்க ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன், அதில் நீங்க எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வேற ஏதாச்சும் சூஸ் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ அடுத்து நான் மூன்றாவதா சொல்றேன். அந்த மூன்றாவது ஒரு அமல் என்ன அப்படின்னா
ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறது இந்த ஒரு வார்த்தைக்கு ஏராளமான மகிமைகள், ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது தான். ஆனால் இதனுடைய பவர் எந்த அளவுக்குன்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் எரிஞ்ச போது கூட அல்லாஹு தாலா கட்டளையிட்டான், நெருப்பை குளிர்ந்தபடியாக அவங்களுக்கு ஆக்க சொல்லி, அவங்களுக்கு எந்த கெடுதலும் ஆகாத அளவுக்கு அல்லாஹு தாலா நெருப்புக்கு கட்டளையிட்டான். அப்போ அவங்க இந்த ஒரு துவா ஓதுனதனுடைய காரணத்தால. அதனுடைய அர்த்தம் என்ன? ஹஸ்பண்ட் அல்லாஹ் நிமல் வக்கீல் அப்படிங்கும்பொழுது அல்லாஹ் எனக்கு போதுமானவன் எல்லா விஷயத்துலையும் சரி, நீங்கள் இருக்க சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அல்லாஹ் போதுமானவன் அப்படிங்கிறத மனசுல நினச்சிக்கணும். எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ் நமக்கு இருக்கான் அப்படிங்கிற இந்த அற்புதமான வார்த்தையை நாம அல்லாஹ் இடத்துல உருகி அழுது அல்லாஹ் இடத்துல நம்மளுடைய தேவைகளை கேட்கும் பொழுது அந்த தேவை கண்கூடா நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலையும் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இது ரொம்ப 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 அனுபவபூர்வமானது. அடுத்தது என்ன அப்படின்னா தரூத் இப்ராஹிம் சலவாத். சலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. சலவாத்துக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நம்ம சலவாத் சொல்றதுனால அல்லாஹ் தஆலா நமக்கு ஏராளமான சிறப்புகளையும் மகிமைகளையும் வச்சிருக்கான். அது இம்மையில மட்டும் இல்லை, மறுமைக்கும் சேர்த்தே. அப்போ நீங்க சலவாத்தையும் நீங்க அதிக அளவுல நியத்து வச்சு ஓதி அல்லாஹ் இடத்துல அதுக்கப்புறம் உங்களுடைய தேவைகளை கேட்கும் பொழுது நிச்சயமா அந்த தேவைகளும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அந்த அமல் செய்யறதா இருந்தாலும் தாராளமா நீங்க செய்யலாம். இல்லை நீங்க மற்ற அமல் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடைசியா ஐந்தாவதா என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய திருநாமம் பொதிந்த இந்த வார்த்தை இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கும்பொழுது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன் அப்படிங்கிறத இதை இரண்டு வார்த்தைகளும் யா ரஹ்மான் யா ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை கோர்த்தது தான் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற வார்த்தை. இதற்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இருக்கு. இந்த வார்த்தையை சொல்லி துவா கேட்கும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய துவா கபூலாகும். இது நிறைய பேரால பலன் கண்ட ஒரு அமல் தான். இதுல சொல்லியிருக்க ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தடவையும் ஓதி பலன் கண்ட ரொம்ப முக்கியமா நம்ம இது ஓதுனா உடனே கபூலாகும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த ஐந்தும் தான் நான் சொல்லியிருக்கேன். யா அர்ஹமர் ராஹிமீன் நீங்க ஓதுங்க. அது ஓதும் பொழுது கூடவே சேர்த்து இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்புக்கான எதை வேணாலும் நீங்க ஓதலாம். சின்னதா சொல்லணும் அப்படின்னா அஸ்தோஃபிருல்லா, ரப்பி ஃபிர்லி, அல்லாஹ் மௌஃபிர்லி, எல்லாம் என்னை மன்னிப்பாயாக, அவ்வளவுதான். இதுலயே நமக்கு எல்லா விஷயமும் அதை உருகி மனதார நாம கேட்கணும்.
இதை ஓதி நீங்கள் துவா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். யார் ரஹ்மன் ராஹிமீன், இஸ்திக்ஃபார், இது இரண்டையும் நீங்கள் ஓதியும் துவா கேட்கலாம். மொத்தம் நான் 5 விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி ஓதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அல்லாஹுடைய திருநாமமும் சொல்லியிருக்கேன், சலவாத்தும் சொல்லியிருக்கேன், பாவ மன்னிப்பு துவாவும் பாவ மன்னிப்புக்கான இஸ்திக்ஃபாரும் நம்ம சொல்லியிருக்கேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன அந்த அற்புதமான வார்த்தையும் சொல்லியிருக்கேன், சூறாவும் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு இது ரொம்ப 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 உதவியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏதாச்சும் ஒரு அமலை நீங்கள் கையில் எடுத்து ஓதி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.